வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஒரே நேரத்தில் பேருந்து, ரயில் மற்றும் டாக்ஸி சேவைகள் 2029க்குள் இலங்கையில் வரவுள்ள மாற்றம். ஐஸ் போதைப் பொருளை தயாரித்த வீடு கண்டுபிடிப்பு, சிக்கிய பாதாள உலகக்குழு உறுப்பினரின் சகா. 500 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முடக்கிய அரசாங்கம். தியாக தீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் உணர்வு பூர்வமாக ஆரம்பம். 2 வருடங்களை கடந்த மயிலத்தமடு அறவழி போராட்டம். மட்டக்களப்பில் அரசுக்கு எதிராக அணிதிரண்ட மக்கள். சிறையில் அடைக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதே நோக்கம், நீதி அமைச்சர் தெரிவிப்பு. 2000 ரூபாய் நாணயத்தாளை ஏற்குமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். மோட்டார் சைக்கிளில் கட்டுத்துப்பாக்கியுடன் பயணித்தவருக்கு அதிர்ச்சி, திடீரென வெடித்ததில் பலி. எதிர்வரும் 1ஆம் திகதியிலிருந்து லஞ்சீட்டுக்கு தடை, மாற்றீடாக வாழை இலை. குற்றச்செயல்கள் தொடர்பில் தேடப்பட்டு வந்த 15 பேர் கைது. 2029ஆம் ஆண்டிற்குள் குறைந்தது 50 பல்நோக்கு போக்குவரத்து நிலையங்களை நிறுவ அமைச்சு எதிர்பார்க்கிறது என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் 2026ஆம் ஆண்டிற்குள் கொழும்பில் 15 பல்நோக்கு போக்குவரத்து நிலையங்களை நிறுவுவதற்கான திட்டங்கள் நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். பேருந்து, ரயில் மற்றும் டாக்ஸி ஆகியவற்றை ஒரே இடத்தில் பெறக்கூடிய வகையில் பல்வகை போக்குவரத்து மையங்கள் கட்டமைக்கப்படும் என்றும் அவர் விளக்கினார். கொழும்பு உட்பட மேலும் பல பேருந்து நிலையங்களை மேம்படுத்துவதே அமைச்சின் நோக்கம் என்று அமைச்சர் ரத்நாயக்க மேலும் குறிப்பிட்டார். புறக்கோட்டையில் உள்ள கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தின் நவீனமயமாக்கல் பணிகளை தொடங்கி வைக்கும் நிகழ்வில் உரையாற்றும் போதே போக்குவரத்து அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இன்று இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. புறக்கோட்டை மத்திய பேருந்து நிலையம் கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய திட்டத்தின் கீழ் 425 ரூபா மில்லியன் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இது 8 மாதங்களில் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 1964ஆம் ஆண்டு கட்டப்பட்ட புறக்கோட்டை பேருந்து நிலையம் 60 ஆண்டுகளுக்கு பிறகு புனரமைக்கப்படுகிறது. குறித்த புனரமைப்பின் கீழ் பேருந்து நிலையத்தில் புதிய கழிப்பறைகள், தகவல் தொடர்பு நிலையங்கள், பாதுகாப்பு அமைப்புகள் உள்ளிட்ட பல அம்சங்கள் நிறுவப்பட உள்ளன. ஹம்பாந்தோட்டையின் மயூரபுர பகுதியில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இயங்கும் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலையை களுத்துறை குற்றப்பிரிவு கண்டுபிடித்துள்ளது. இந்த சோதனையின் போது ஐஸ் உற்பத்திக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் உபகரணங்கள், ரசாயனங்கள் மற்றும் போதைப் பொருளை கொண்டு செல்ல பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் ஒரு வாகனம் ஆகியவற்றை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மொத்தம் 52 லிட்டர் ரசாயனங்கள் அடங்கிய 15 கேன்களையும் போதைப்பொருள் உற்பத்தி செயல்முறையின் ஒரு பகுதியாக நம்பப்படும் பல்வேறு உபகரணங்களையும் அதிகாரிகள் இதன்போது கண்டுபிடித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வெள்ளவாயவை சேர்ந்த 20 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் அண்மையில் கைது செய்யப்பட்ட பாதாள உலகக்குழு உறுப்பினர் சுரங்காவின் சகாயன அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த வீட்டில் 3 ஈரானியர்கள் ஐஸ் போதைப் பொருளை தயாரிப்பதாகவும் பின்னர் கெஹல் பத்ர பத்மேவின் தரப்பினருக்கு சுமார் 14 கிலோ ஐஸ் போதைப் பொருளை விற்றதாகவும் சந்தேக நபர் கூறியதாக கூறப்படுகிறது. குறித்த 3 ஈரானியர்கள் இப்போது நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டதாக சந்தேக நபர் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் இன்று பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். இந்தோனேஷியாவில் அண்மையில் பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இலங்கை அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட அண்மைய ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலை இதுவாகும். முன்னதாக நுவரெலியா, மித்தெனிய, நெட்டோல்பிட்டிய மற்றும் கந்தானை ஆகிய இடங்களில் ஐஸ் போதைப்பொருளை தயாரிக்க பயன்படுத்தியதாக கூறப்படும் ரசாயன தொகையை அதிகாரிகள் கண்டுபிடித்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் சுமார் 500 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் தற்காலிக அடிப்படையில் முடக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் என சந்தேகிக்கப்படும் சொத்துக்களே அதிகளவில் முடக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். முடக்கப்பட்ட சொத்துக்களில் சில அரசியல்வாதிகளின் சொத்துக்களும் அடங்குவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அண்மையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குற்றச் செயல்களின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்களை முடக்கும் சட்டத்தின் அடிப்படையில் இந்த சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். தியாகதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியாக யாழில் இன்று ஆரம்பமாகியது. தமிழ் மக்களின் உரிமைக்காக 12 நாட்கள் உணவையும் நீரையும் மறுத்து உயிர் தியாகம் செய்த தியாகதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நல்லூரில் இடம்பெற்றது. நல்லூர் கந்தன் ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூரான் பின் வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். இதேவேளை தியாகதீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியில் அமைந்துள்ள வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனின் மக்கள் தொடர்பகத்தில் இன்று இடம்பெற்றது. குறிப்பாக தியாகதீபம் திலீபனின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி சுடரேற்றப்பட்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டன. அந்த வகையில் மாவீரர் ஒருவரின் தாயாரான சே தவராணி ஈகைச் சுடரினை ஏற்றி குறித்த நினைவேந்தலை ஆரம்பித்து வைத்தார். தொடர்ந்து தியாகதீபம் திலீபனின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலிகள் செலுத்தப்பட்டன.
இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கலந்து கொண்டதுடன் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதி படையிடம் 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து 1987 செப்டம்பர் மாதம் 15ஆம் திகதி உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்தார். 12 நாட்களுக்கு உணவையும் நீரையும் மறுத்து 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி அன்று அவர் தனது உயிரை தியாகம் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டம் மாதவனை மயிலத்தமடு பண்ணையாளர்களின் மேய்ச்சல் தரையினை பெற்றுக் கொடுக்குமாறு கோரி கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்ட அறவழி போராட்டம் 730வது நாளாக இன்றைய தினம் சித்தாண்டியில் நடைபெற்று வருகிறது. இப்போராட்டத்திற்கு கிழக்கு பல்கலைக்கழக சுவாமி விபுலானந்தா அழகிய கற்கை நிறுவன மாணவர் ஒன்றியமும் பேராதரவை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது போராட்டக்காரர்கள் கால்நடைகளை கொல்லாதே, அரசே வேடிக்கை பார்க்காதே, உரிமைக்காக குரல் கொடுப்போம், 2 வருடங்கள் கடந்தும் பண்ணையாளர்கள் ஏமாற்றப்படுவது ஏன், பண்ணையாளர்களுக்கு நிரந்தர மேய்ச்சல் தரையை வழங்கு என்ற பல்வேறு கோஷங்களை எழுப்பியும் பதாகைகளை ஏந்தியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீநாத், சாணக்கியன், பிரதேச சபை தவிசாளர்கள், உறுப்பினர்கள் போன்றோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. சிறையில் அடைக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதே இலக்காக இருக்க வேண்டும் என்று நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற 27வது கைதிகள் தின விழாவில் பங்கேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சிறைகளில் தற்போது கைதிகள் கூட்டம் அதிகமாக இருப்பதாகவும் அந்த நெரிசலை குறைத்து தேவையான வசதிகளை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு என்றும் அமைச்சர் தெரிவித்தார். சிறையில் அடைக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையை குறைப்பதும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அனைவரின் மனித உரிமைகளையும் பாதுகாக்கும் வசதிகளை உருவாக்குவதும் மிகவும் முக்கியம். சட்டத்தின் முன் அனைத்து மக்களும் சமம் என்றும் ஒரு அரசாங்கமாக சட்டத்தின் மேலாதிக்கத்தை உறுதி செய்வதன் மூலம் சமத்துவ நாட்டை உருவாக்குவோம் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இதற்கிடையில் கைதிகள் நல தினத்தை முன்னிட்டு நாட்டில் உள்ள 28 சிறைச்சாலைகளையும் உள்ளடக்கிய கைதிகளுக்கான ஆன்மீகம், விளையாட்டு, சுகாதாரம், கலாச்சாரம் மற்றும் சட்ட ஆலோசனை திட்டங்களை ஏற்பாடு செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இலங்கை மத்திய வங்கி அதன் 75வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு 2025 ஆகஸ்ட் 29ஆம் தேதி 2000 ரூபாய் புழக்கத்திற்கு விடப்படும் ஞாபகார்த்த நாணயத்தாளை வெளியிட்டது. புதிய நாணயத்தாளை தங்கு தடையின்றி ஏற்றுக்கொள்வதையும் விநியோகிப்பதையும் வசதிப்படுத்தும் பொருட்டு உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகள் அவற்றின் பணம் கையாளும் இயந்திரங்களை அளவமைக்கும் செயல்முறையை முன்னெடுத்திருந்தன. இந்த செயல்முறையின் முன்னேற்றத்திற்கு ஏற்ப புதிய நாணயத்தாள் உரிமம் பெற்ற வர்த்தக வங்கிகள் ஊடாக படிப்படியாக பொதுமக்களின் புழக்கத்திற்கு விடப்படும். குறித்த நாணயத்தாள் பரிமாற்றப்படுகின்ற இக்கால பகுதியில் பொதுமக்களின் ஒத்துழைப்பை இலங்கை மத்திய வங்கி மிகவும் எதிர்பார்க்கிறது. அத்துடன் அளவமைக்கும் செயல்முறை நிறைவடைந்தவுடன் புதிய நாணயத்தாள் அனைத்து வங்கிகள் மூலமும் தங்கு தடையின்றி பயன்படுத்தப்படும் எனவும் இலங்கை மத்திய வங்கி உறுதிப்படுத்தியுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோர் மீது லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி மீண்டும் விசாரிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் பிரதிவாதி கோரிய பல ஆவணங்களை திறந்த நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்பு ஆணையம் ஒப்படைத்தது. இன்றிலிருந்து 2 வாரங்களுக்குள் வழக்கு தொடர்பில் தேவைப்படும் கூடுதல் ஆவணங்கள் இருப்பின் அதனை நீதிமன்றத்திற்கு தெரிவிக்குமாறு நீதிமன்றம் பிரதிவாதிக்கு உத்தரவிட்டுள்ளது. அதையடுத்து வழக்கு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி, அவரது மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோர் மீது 97 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக கூறி வழக்கு தொடரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பாந்தோட்டை வலஸ்முல்ல ரதனியார பகுதியில் கட்டுத்துப்பாக்கி வெடித்ததில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் முன்பகுதியில் கட்டுத்துப்பாக்கியுடன் பயணித்த போதே அந்த துப்பாக்கி வெடித்ததில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 32 வயதான 3 பிள்ளைகளின் தந்தை என தெரிய வந்துள்ளது. கட்டுத்துப்பாக்கியுடன் சட்டவிரோத மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் பீப்பாயையும் அவர் தனது மோட்டார் சைக்கிளில் எடுத்து சென்றதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து வலஸ்முல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மல்வத்து ஓயாவில் நீராடி கொண்டிருந்த இளைஞன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தந்திரிமலை போலீசார் தெரிவித்தனர். யா எல பிரதேசத்தை சேர்ந்த 21 வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் உறவினர்களுடன் இணைந்து மடுமாதா தேவாலயத்திற்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் வழிபாடுகளை முடித்துவிட்டு மீண்டும் வீடு திரும்பும் போது நீராடுவதற்காக மல்வத்து ஓயாவுக்கு சென்றுள்ளார். பின்னர் இளைஞனும் உறவினர்களும் இணைந்து மல்வத்து ஓயாவில் நீராடி கொண்டிருந்த போது இளைஞன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் தந்திரிமலை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
யாழ்ப்பாணம் பருத்துறை நகரசபைக்குட்பட்ட உணவகங்களில் எதிர்வரும் 1ஆம் திகதி முதல் லஞ்சீட் பயன்படுத்துவதை நிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பருத்துறை நகர சபைக்கு உட்பட்ட உணவகங்களில் லஞ்சீட் உட்பட பொலித்தீன் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவது தொடர்பாக பருத்துறை நகரசபை மண்டபத்தில் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் தலைமையில் நகர வர்த்தகர்களுடன் இன்று இடம்பெற்ற கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. எதிர்வரும் 1ஆம் தேதியிலிருந்து உணவகங்களில் பொலித்தீன் பயன்படுத்துவதில்லை என்றும் அதற்கு பதிலாக வாழை இலை பயன்படுத்தப்படும் எனவும் எதிர்வரும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து பொலித்தீன் பயன்பாட்டை முற்றுமுழுதாக நிறுத்துவதென்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உணவகங்களில் உணவு பொதி செய்வதற்கு ஜனவரி 1ஆம் தேதி வரை அனுமதிப்பதென்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் குற்றச்செயல்களில் நேரடியாக ஈடுபட்டதாக தேடப்பட்டு வந்த 15 பேரை இலங்கை போலீசார் கைது செய்துள்ளனர். இலங்கையில் போதைப்பொருள் மற்றும் குற்றச்செயல்களை தடுப்பதற்காக நேற்று நடத்தப்பட்ட பல நடவடிக்கைகளின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று நடத்தப்பட்ட சோதனையின் போது மொத்தம் 27,654 நபர்கள் பரிசோதிக்கப்பட்டனர். அவர்களில் 15 பேர் குற்றங்களில் நேரடியாக ஈடுபட்டதாகவும் 674 பேர் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 220 பேரையும் திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 155 பேரையும் போலீசார் கைது செய்தனர். பதுளை மகியங்கனை பிரதேசத்தில் உள்ள வியானா கால்வாயிலிருந்து துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக மகியங்கனை போலீசார் தெரிவித்தனர். நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட T56 ரக துப்பாக்கி மற்றும் 7 தோட்டாக்களை இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டன. வியானா கால்வாயின் நீர்மட்டம் குறைவடைந்ததன் காரணமாக இந்த துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் கால்வாயின் மேல்புறத்திலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பில் மகியங்கனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றான இரட்டை மாட்டு வண்டி சவாரி போட்டி நேற்று மாலை நானாட்டான் வாழ்க்கை பெற்றான் கண்டல் இரட்டை மாட்டு வண்டி சவாரி திடலில் இடம்பெற்றது. மன்னார் மாவட்ட மாட்டு வண்டி சவாரி சங்க தலைவர் சந்திரசேகரன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த போட்டியில் பிரதம விருந்தினராக மன்னார் மாவட்ட அரசு அதிபர் க. கனகேஸ்வரன் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினர்களாக நானாட்டான் மற்றும் மாந்தை மேற்கு பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் கலந்து கொண்டனர். வடமாகாணத்தில் 4 மாவட்டங்களை சேர்ந்த காளைகள் மற்றும் உரிமையாளர்கள் குறித்த போட்டியில் கலந்து கொண்டனர். மிகவும் சிறப்பாக இடம்பெற்ற குறித்த போட்டியில் A, B பிரிவுகளில் கிளிநொச்சி மாவட்ட காளைகளும் C, D, E ஆகிய பிரிவுகளில் மன்னார் மாவட்டத்தை சேர்ந்த காளைகளும் வெற்றியீட்டின. குறித்த போட்டியில் வெற்றி பெற்ற காளைகளின் வெற்றியாளர்களுக்கு பெறுமதியான பரிசில்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.